நம்மக்கிட்ட என்னன்னாலே நம்ம நம்பி வரவங்களுக்கு அவனுக்கு அதாவது அவன் உடம்பில் ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தனாலே உடனே வந்துட்டு நம்ம ஏதாவது பிளாக் மேஜிக் பண்ணிவிட்டு ஏதாவது ஏவல் பண்ணிட்டு கூட அவன் உடம்பில் ஏற்றி விட்டுருக்குன்னா அது ஒரே நாளில் வந்துட்டு நமக்கு அந்த பிளாக் மேஜிக்கை ரிமூவ் பண்ண முடியும்.
ம் ம் ம்.
அது வந்து அவங்க நம்ம முன்னாடி நம்ம சென்டருக்கு வந்துட்டு நம்ம முன்னாடி உட்கார்ந்துட்டு அவங்க நம்ம மந்திரிச்சு குர்ஆனை படித்து மந்திரிச்சிட்டு இது பண்ணோன்னா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
அதுக்கு நாங்கள் ஆயத்தல் குர்சி இருக்குது, ஆயத்தல் குர்சியை மந்திரிக்கும்.
ம்
யாசீன் இருக்குது, யாசீன் சூறா இருக்குது, அந்த யாசீன் சூறாவை மந்திரிக்கும். அப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு அல்ஹம்து சூறா சொல்லும். அல்ஹம்து சூறாவை நாங்கள் வந்துட்டு ஒரு 60 தடவை 100 தடவை எல்லாம் தலையில் கை வச்சு மந்திரிக்கும். அதே மாதிரி 100 தடவை ஆயத்துல் குர்சி, அது ஒரு குர்ஆன் அல் பக்ரா சூறாவோட ஒரு முக்கியமானது, குர்ஆனிலே ஒரு முக்கியமான ஒரு ஆயத்து அது.
ம் ம்.
அது இந்த உலகத்திலே அனைத்து வகையான எல்லா கெட்ட சக்திகளுக்கும் அது ஒரு மருந்து. அது ஆக்சுவலி அது கரெக்டாக சொல்லணும், நம்ம மலையாளம் இதாக இருந்ததுனால உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, அவங்க புரியுதில்லை.
மருந்து. ஓகே. ம். இல்லை, புரியுது புரியுது. ஓ, புரியுது. ம்.
அதை வச்சு நாங்கள் தலையில் கை வச்சு மந்திரித்து குர்ஆனோட இதுதான் பண்ணணும்.
ஓகே.
ஆயத்துல் குர்சின்னாலும் வந்துட்டு நம்ம அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ள் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா ஹல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சிய்யு ஸமாவாதி வல் அர்ள வ லா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வ ஹுவல் அலியுல் அலீம். இந்த ஆயத்துல் குர்சியே போதும். இது ஒரு குர்ஆனில் ஒரு முக்கியமான ஒரு ஆயத்து.
ஓ. ம்.
இந்த ஆயத்து படிச்சுட்டு எவ்வளோ பெரிய ஜின்னாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பூதமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிசாசாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு கரிச்சு களையிறதுக்குள்ள பவர் இந்த ஆயத்துக்கு இருக்குது.
ஓ.
அது என்ன, அது வந்துட்டு நம்ம முட்டையில் வந்து முட்டை இருந்தனால கோழி முட்டை, அந்த நாடன் கோழி முட்டையில் நிறைய அந்த அஸ்மாவு சொல்லும், தல்சமாத்து சொல்லும்.
ம் ம்
இந்த இதுக்கெல்லாம் வந்துட்டு இஸ்லாமிக் இதில் தல்சமாத்து சொல்லும். இந்த தல்சமாத்து சொல்கிறது அதில் அஸ்மாக்கள் இருக்குது. அஸ்மான்னா இஸ்முல் ஆலம், இறைவனுக்கு வந்துட்டு 99 நெய்ம் இருக்குது.
ம் ம்
99 நெய்முக்கும் 99 முவக்கல் இருக்குது.
ம்
ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ரீதியான ஹர்ஃபுகள் இருக்குது. ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் ஒவ்வொரு ருஹானியத்து இருக்குது. ஒவ்வொரு ருஹானியத்தையும் அதோட இது வந்துட்டு நம்ம கரெக்டான ரீதியில் வந்து படித்து இது பண்ணிட்டு நம்ம மந்திரிக்கணும்.
ம்.
இதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னாலே, இப்போ எல்லாருக்குமே குர்ஆன் படிக்க தெரியும், எல்லாருமே இது படிக்க தெரியும். ஆனால் எல்லாராலையும் இது சாத்தியமாகாது.
ஓகே. ம்
இதுக்கு வந்துட்டு நம்ம குருநாதரோட ஆசி வேணும்.
ம்
நம்ம ஒரு குருநாதர் இல்லைனாலே அவனுக்கு அவனோட எந்த செயலும் வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி நம்ம நிய்யத்து கரெக்டாக இருக்கணும்.
ம்.
இன்னமல் அமாலு பின்னியா, நம்ம நிய்யத்தெல்லாம் வந்துட்டு நம்ம என்ன செயல் பண்ணாலும் சரி அதுக்கு ஒரு நிய்யத்து சொன்னோன்னா வேண்டுதல்.
வேண்டுதல். ஆ, ஓகே.
இப்போ நம்ம ஒரு விவசாயம் பண்ணுறோன்னா கூட அந்த பூமியில் வந்துட்டு நம்ம சும்மா வந்துட்டு அறுவடை இது பண்ணலாம், நெல்லை போட்டணும் இல்லை, இது நம்ம அறுவடை பண்ணணும்.
ம் ம் ம்
இது விதைச்சி நம்ம ஃபஸ்ட்டு விதை போட்டு அது அறுவடை பண்ணாதான் அது நெல்லாகும்.
ம்
அந்த மாதிரி தான் வந்துட்டு எதுக்கு விஷயத்துக்கும் நிய்யத்து வேணும். அதே மாதிரி குருநாதர் இல்லாமல் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதுக்கு ஃபலிக்காது. அதுக்கு தான் குருநாதர்கிட்ட இஜாசத்து வாங்கணும்.
ம்.
நம்ம குருநாதர்கிட்ட இஜாசத்து வாங்கிட்டு நாங்கள் இந்த இடத்துல போயிட்டு நாங்கள் இது பண்ண போகிறோம்.
நிஜாசத்துனா தீட்சா வாங்குறது.
இஜாசத்து சொல்கிறது தான் தீக்ஷா.
Okay okay okay.
இந்த தீட்சை வாங்கணும்.
ம்.
அதே மாதிரி வந்துட்டு நம்ம எனக்கு 4 குருநாதர்கள் இருக்குது.
ம்.
3 பேர் கேரளாவில் இருக்கோம். முக்கியமானவர் வந்துட்டு என்னோடய வாழ்க்கையில் முக்கியமான வழிகாட்டியே வந்துட்டு நமக்கு இந்த கோடம்பாக்கத்தில் இருக்கோம் அக்பர் பொன்னானி சொல்லிட்டு, அவர் தான் என்னோட மாமனாரும் தான், என்னோட குருநாதரும் தான்.
ஓகே. ம்.
அவர்கிட்ட தான் வந்து நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தீட்சை வாங்கிட்டு நான் இந்த இடத்துல போயிட்டு நீலாங்கரையில் போயிட்டு அங்கே இருக்கோம். அதனால வந்துட்டு இப்போது மக்களுக்காக நிறைய இது பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான நிறைய ஜோதிடர்கள்ட்டெல்லாம் நம்மளோட நம்மக்கிட்ட இருந்து தீட்சப்பட்டு நம்ம அவங்களுக்காக யந்திரங்களும் இதெல்லாம் நம்ம வழங்கிட்டு இருக்கோம்.
வழங்கிட்டுருக்கீங்க.
தாயத்து யந்திரங்கள் அவங்களோட கிளைண்ட்டுகளுக்கு நிறைய ஜாதகம், நம்ம ஜாதகம் பார்க்கறது இல்லை, ஜாதகம் பார்க்குற ஜோதிடர்கள் எல்லாம் இருக்கும்.
ம். ம். ஓகே. ஆ.
அவங்க அது கணிச்சிட்டு உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு வந்துட்டு எங்களோட குருநாதர் ஒருத்தர் இருக்கார், சென்னையில் சென்டர் வச்சுருக்காரு, அவர்கிட்ட வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பொருள் யந்திரங்களெல்லாம் வாங்கி கொடுப்போம்.
ம்.
நீங்கள் வந்துட்டு அது நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் அது வாங்கி கட்டணும்னாலே அது வாங்கி கட்டிட்டு 48 நாளுக்குள்ளே, அதாவது ஒரு மண்டலத்துக்குள்ளே அவங்களோட அனைத்து விஷயங்களும் வெற்றியாயிருக்கு.
ம். வெற்றி.
அது வந்துட்டு சிலது குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறது இருக்கும், தொழில் பிரச்சனை சம்பந்தமான பிரச்சனை இருக்கும், கணவன் அதே மாதிரி குழந்தைங்களோட படிப்பு சம்பந்தமான இருக்கும், குழந்தைங்களும் வந்துட்டு லவ் விஷயத்தில் மாட்டிக்கிட்டு படிப்பிலெல்லாம் சொதப்புற இதெல்லாம் இருக்கும்.
ம்.
அந்த விஷயம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான யந்திரங்கள் இருக்குது, அச்சரங்கள் இருக்குது, அதே மாதிரி ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு கரெக்டான டைமில், கரெக்டான நாளில், கரெக்டான டைமில் நம்ம அதை கிளியர் பண்ணி அவங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும்போது வெற்றி ஆகுது. 99.99% நமக்கு அது வெற்றியாக தான் அமைஞ்சிருக்குது.
ம். அமைஞ்சிருக்கு.
1-2 கேஸு இதாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம சொல்கிற விஷயங்களை அவங்க கரெக்டாக கடைப்பிடிக்க மாட்டோம்.
ம். ம்.
கடைப்பிடிக்காமல் இருக்கும்போது என்ன ஆகும், அவங்களுக்கு இதாகுது.
ஆமா.
அதே ஆமாம், அதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம்னாலே இந்த சிகிறு செய்வனையெல்லாம் சொல்லலை, அதாவது சூன்யம், சிகிறு சொல்கிறது சூன்யம்.
சிக்கல் வரும். ம். ஆமா. ம். சூனியம்.
இந்த சூன்யம் வைக்கிறது, சூன்யம் வச்சவங்களுக்கு நிறைய அடையாளங்களை நமக்கு தெரிய முடியும்.
ம். ம். ம்.
அந்த அடையாளம் என்னன்னாலும் பார்த்தோம்னாலே ஒருத்தர் வந்துட்டு நல்ல சுறுசுறுப்பாக இருக்கிறவனாக இருக்கும், அவன் வந்துட்டு தூங்கிட்டே இருப்பான்.
ஓகே.
சுறுசுறுப்பு இல்லாமல் எந்த பார்த்தாலும் எந்த இதுவும் இல்லாமல் தூங்கிட்டே இருக்கும். சிலவன் வந்துட்டு அமைதியாக ஒரு யார்ட்டும் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்துட்டே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்குது.
இதுக்கு பேர் நாங்க டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம், ஆக்சுவலி அதெல்லாம் அடையாளங்கள். இப்போது நல்ல எப்படி டிப்ரெஷன் வர்றதுக்கு என்ன காரணம் இருக்குது, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறோம், அது வந்துட்டு இந்த அதாவது எப்படின்னாலும் நம்ம சொந்தக்காராலையும் வருது, நம்மளுக்கு எதிர், அதாவது நம்ம ஒரு பிஸ்னஸில் இருந்தனாலே பிஸ்னஸுக்கு சூன்யம் வைக்கிறவங்க இருக்குது.
ஓகே. ம். ம். ஆமா. ஆ.
ஓகே, பிஸ்னஸுக்கு இப்போ மனிதனுக்கு மட்டும் இல்லை, ஒரு தொழில் பண்ணுறாங்க தொழிலுக்கு வைக்கிறது இருக்குது. நம்ம ஒரு நல்ல கார் வாங்கியிருக்கோன்னா அந்த கார், அதாவது வந்துட்டு பாரு நம்ம இப்படி இருக்கோம், நமக்கு இப்போ வந்தவன் வந்துட்டு காரெல்லாம் வாங்கிட்டு பெரிய லெவலில் போயிட்டு இருக்கோம், அந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணுறவங்க இருக்குது.
ம். ஓகே.
அதில் பட்டது அந்த அந்த சூன்யத்தில் பட்ட அந்த கண் திருஷ்டி அதோட பெருசு அது.
ஆமா. ஆமா. கேள்விப்பட்டிருக்கேன். கண் திருஷ்டி ரொம்ப மோசமானது.
ஆமாம், கண் திருஷ்டி எனக்கே வந்திருக்குது.
ம். ஓகே. ஆ.
எனக்கே வந்துட்டு அதனால 3 வருஷம் முன்னாடி வந்துட்டு நம்ம ஒரு வேலையில் விஷயம் வெற்றி பெற்றதுக்கப்புறம் இது என்ன பண்ணனாலே எனக்கு ஒரு கஸ்டமர் வந்துட்டு கார் வாங்கி கொடுத்தாங்க.
அவங்களோட விஷயம் பற்றி இல்லை. அந்த கார் எடுத்துகிட்டு நான் வந்து திருச்சிக்கு வந்துட்டு ஒரு வேலை விஷயமா போகணும். அங்கே ஒரு தர்கா இருக்கும், நத்தர் வலிஷா தர்கா. அங்கே நான் வாரம் வாரம் போகும், மாதத்திலும் போகும். அங்கே எனக்கு ஒரு பெரிய அது நம்ம நீங்கள் சித்தர்கள் வழிபடும் சொல்லும், அதே மாதிரி ஒரு சூஃபி, அது ஒரு பெரிய வலி. அப்போ அவங்க தர்காவில் அவங்கள்ட்ட போயிட்டு அவங்களோட ஆசீர்வாதம்லாம் அங்கேருந்து நம்ம.